ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா பேசுகிறேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். பிரச்சனைகள் வாழ்க்கையில் ஒரு பகுதிதான். அதை நினைக்காமல் வாழ்க்கையை வாழ வேண்டும். பல அழகான தருணங்கள் உங்களுக்காகவும் உடன் இருப்பவர்களுக்காகவும் உருவாக்க முடியும். அந்த அழகான தருணங்களை உருவாக்கும் முயற்சி செய்யுங்கள். வழி தருபவர்கள் அதை தந்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் நீங்கள் மற்றவர்களுக்காக மகிழ்ச்சியை தர முடியும். மற்றவர்களுக்காக அன்பையும் பாசத்தையும் தர முடியும். நான் உனக்கு அருளும் ஆசீர்வாதமும் வழங்குகிறேன். கவலை இருந்து மீண்டும் மகிழ்ச்சியை பரப்பும் ஒரு சக்தியாக மாறு. சிறு முயற்சிதானே, முயன்று பார். வாழ்க்கையில் உனக்கு அதனால் வெற்றி கிடைக்கும். என் அன்பு செல்லமே, நீ தவமாய் வேண்டி நின்ற உன் வேண்டுதல் நிறைவேறப் போகிறது. என் அன்பு தங்கமே, நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறும். உன் பொறுமையும் நம்பிக்கையும் வீண் போகாது. உனக்கு நம்ப முடியாத அளவுக்கு உன் ஆசைகள் எல்லாம் பூர்த்தியாகும். என் அன்பு தங்கமே, நான் கொடுக்கும் இந்த வரம் உண்மையில் நடக்கும். நான் சொல்வதை நீ கேட்பாயா? என்னுடைய நாமத்தை உந்தன் நாவில் எந்த நாளும் சொல்லி மகிழ்வாய். என் அன்பு தங்கமே, வந்த வினை எல்லாம் வழிமாறி போகும். நீயே அதை காண்பாய். நீ போதும் என்கிற அளவுக்கு அதிக கஷ்டங்களையும் சோதனைகளையும் அனுபவித்து விட்டாய். இனி சந்தோஷத்தை காண்பாய். என் அன்பு தங்கமே, உன்னுடைய ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்க நீ போராடுகிற காலம் இதுவே. இதில் நேரும் அவமானங்களுக்கும் உணர்ச்சி வசப்பட்டு நீ கர்ம வினை ஆற்றாமல் அதனை அமைதியாக கடந்து செல். மற்றவர்கள் உன்னை குறைத்து மதிப்பிட்டாலோ அல்லது தவறே செய்யாமல் உன்னை விமர்சித்தாலோ அந்த நேரம் நீ உணர்ச்சி வசப்பட்டு நடந்தால் நீ மாய வலையில் சிக்கிக் கொள்வாய். ஜெய் ஜெய் Sai Ram அல்லா Malik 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 Malik.
Sai Ram Malik Malik Malik.